அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் நாவலாற்றுக்கு வந்திருக்கிறோம். அஞ்சால தண்ணி ஓடுது. அஞ்சால பாருங்கள், என்ன தண்ணி ஓடுது. நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு தான் இப்போ காம் தின்னுது. மாஷா அல்லாஹ். இது அதுக்கு பக்கத்தில் இங்கே மரங்கள். இந்த மரங்கள் அடியை பாருங்கள் எப்படி அடியாலே என்ன அழகாக இருக்கும். மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட படைப்புக்கு. அப்போ நல்ல தண்ணி உயரமாக போகிற நேரத்தில் எப்படி இருக்கும் இதுக்குள்ள இருந்தால். அதுக்கு மூலவர் தான் நல்ல தண்ணி. அப்போ இப்படியும் வந்திருக்கிறது தண்ணி மரம் பாருங்கள். இப்படி இந்த அடியெல்லாம் பாருங்கள். அப்படி அன்னரைக்கு மரம் பாருங்களா, எப்படி எப்படி சைஸ். மாஷா அல்லாஹ். இப்படி பெருத்த அடி, பெருத்த மரம் இது. அதுபோல் என்ன இருக்கு இதுகளும் அப்படி தான் இருக்கு. பாருங்கள் இந்த மரத்தை உடைக்கணும் மாஷா அல்லாஹ். இந்த அடியை பாருங்களா, என்ன பெருசாவா மாஷா அல்லாஹ். ஒரு 3 அடி 4 அடி சுற்றி இருக்கும் அந்த மரம், அந்த மரத்தில் அடி பாருங்களா.
சூரத்துலானா அந்த ஒரு குல் சீரு எத்தனாவது வசனம்?
இங்கே நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டோம். நாங்கள் அப்போ சாப்பிட்டது நாங்கள் காது கொடுக்கத்தானே வேணும். கொடுத்ததுனால என்ன அவங்க கூட்டமாக வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா பறக்காங்க மாஷா அல்லாஹ். இதை கண்டோடனே பறக்காங்க. இங்கேருந்து பாருங்க, நல்லா அந்த கொக்கு கடை அன்னன்னைக்கு அதை பெருசாக காட்டுற பாருங்க. அப்பா அன்னைக்கு இது இப்போ சரியாக ஒரு 3-4 மணி ஆகுது. இந்த டைமில் இப்படி இருக்கு. மரங்களை பாருங்கள் அப்படி எங்களோட மாஷா அல்லான்னு சொல்லி பேரான பாக்கு மாதிரி தான் இங்கே பார்க்க நேரம். கொஞ்சம் பார்த்தா அங்கேருந்து நேரம் ஓடி வருது. என்ன ஓடி வருது.